நீடு தமிழ் காஞ்சி நல்லற வளர்த்திடும் நாரணியாளிடம்
ஆளிடம்
தொல்லை வினையாலே அல்லல் பட்டேன் என்று துணைவாதவே தஞ்சம் என கனவேனும் மறவேனென. ரெண்டு அழாக்கு நெல்லால முப்பத்தி ரெண்டு தான தர்மம் செய்திருக்கிறார் எங்க அம்மா காமாட்சி.
காமாட்சி அம்மன்
அறம் வளர்த்த காஞ்சி, அறவளர்த்தவள் பெற்ற பிள்ளை நான்.
காஞ்சி. ஆமா.
தண்டரம் வளர்த்திடும் தருமதுரையே சூரன் அவனை தன்னை வெல்ல
ஆமா. சூரன் அவனிடத்திலேயே தாங்கள் செல்லுவீரானா தன்னை வல்ல தாட்சி ஆகுமோ?
தன்னை வெல்லவோ தாட்சியாகுமோ?
தன்னை வல்லவோ தாட்சி ஆகுமோ? தன்னை வல்லவோ தாட்சி ஆகுமோ? மன்னவாயே மாற்றி போகுமோ?
அவனை வெல்ல முடியுமா?
எப்படி ஐயா முடியும்? ஐயா மாற்றி ஐயா
அறிவு கட்டவளே, ஒரு மாற்றுமையுடனானே படை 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 படை.
என்ன சுவாமி?
மாற்றுமையுடனானே படை ஆட்சி புரிவேனே. அறிவு கட்டவளே, படைகளை முதன் முதலில் ஆட்சி செய்தவன் படையாட்சி.
என்னங்க? படையாட்சி.
அதனாலதான் வன்னியனுக்கு முதல் பெயர் படையாட்சி.
படையாட்சி.
படைகளை ரத கஜ துரகபதாதி என சீர்வரிசை செய்து வரிசைப்படுத்தி படைகளை எப்படி செய்ய வேண்டும் என்று படையாட்சிகள் செய்து சண்டைக்கு செய்தவன் இந்த வன்னியன்.
செய்து வரிசைப்படுத்தி செய்து ஆ
அதனாலே தான் எனக்கு படையாட்சி என்ற பெயர்.
பெயர்.
அப்படி நான் அங்கு சென்று
சென்று
கணவன் செல்லுகிறாரே, என்ன ஆகுமோ, வெற்றியோடு வருவாரோ தோல்வி உருவாரோ, ஏதேனும் ஆகிவிட்டால் என் செய்வது, பூவிற்கும் பொட்டுக்கும் பங்கு வந்தால் என் செய்வது?
ஆமா, என்ன செய்வது? ஆமையா.
எல்லா பெண்களும் நினைப்பதான் நீயும் நினைக்கிறாய் இல்லையா?
ஆம்.
உனக்கு அடையாளம் சொல்லிட்டு போறேன்.
என்ன ஐயா?
நான் என்று வெற்றி வாகையோடு வருகிறேன் அல்லது மரணம் அடைந்து விடுகிறேன்.
வருகிறேன் ஐயா.
அப்படி என்று உனக்கு அடையாளம் என்ன தெரியுமா?
என்னங்க?
ஆமா, சாட்சியுடன் எந்த தாயவன் தந்துட்ட
சாட்சியுடன் தாயவன் தந்திட்ட
சாட்சியுடன் எந்த தாயவன் தந்துட்ட
சாட்சியுடன் தாயவன் தந்திட்ட.
என் தாயவன் தந்துட்ட என் தாயார் எனக்கு சில அடையாளம் கொடுக்கிறாள்.
அப்படியா?
என்ன அடையாளம் தெரியுமா?
என்னங்க?
சங்குதொழியுடன் பங்கு தீபமும்,
சங்குதுணையுடன் பொங்கு தீபமும்,
சங்குதொழியுடன் பங்கு தீபமும், சங்குதொழியுடன் பங்கு தீபமும் துஞ்ச மாலை மங்காதிருக்கவே.
சங்குதுணையுடன் பொங்கு தீபமும்,
சங்குநாதம், பலம்புரி சங்கு.
நாதம், சங்கு.
நான் சென்று விடுவி சென்று தோல்வியுற்றால் சங்கு தொனி நின்றுடும், நாதம் வராது.
ஆம். உற்றால் நின்றுவிடும், வராது.
பொங்கு தீபம், வீட்டிலே தீபம் ஏற்றி வைத்திருக்கிறாய்.
ஆம். ஆமா.
அந்த தீபம் எனக்கு ஆபத்துன்னா அது தீபம் அணைஞ்சிடும், தீபம் எரியாது.
அணைஞ்சிரும், எரியாது.
இன்னொன்று,
ஆம்.
வாடாத மாலையை போட்டிருக்கிறாய், அந்த மாலை கருகிவிடும் ஆபத்து என்றால்.
ஆம். ஆபத்து என்றால். ஆம்.
சங்குதுணையுடன் பொங்கு தீபமும் துங்க மாலை அது மங்காதிருக்குமே.
இருக்கவே அடையாளம்.
இது மூன்று அடையாளம். இது ருத்ரவன்னி புராணம்.
ஆம்.
வன்னி புராணம் ரெண்டு பேரும் எழுதியிருக்கிறாங்க.
ஆ
வன்னி புராண நாடகமும் ரெண்டு ஆசிரியர் எழுதியிருக்கிறாங்க.
எழுதியிருக்காங்க.
ருத்ரவன்னி புராணம் எழுதுனது யாருன்னா
ஆம்.
பூ பா ரத்தின சபாபதி நாயக்கர்.
ஆ நாயக்கர்.
பாரத பிரசங்கம் பூப்பா ரத்தின சபாபதி நாயக்கரால் எழுதப்பட்ட ருத்ரவன்னி புராணம்.
ஆம். புராணம்.
காஞ்சி கச்சியப்ப சிவாச்சாரியாரால் எழுதப்பட்டது வீரவன்னிய புராணம்.
ஆ வீரவன்னிய புராணம்
வீரவன்னிய புராணம் வன்னியர்களை கொச்சப்படுத்தி எழுதியது வீரவன்னிய புராணம்.
எழுதியது. ஆம்.
ருத்ரவன்னிய புராணம் வன்னியர்களை மிகப்படுத்தி எழுதியது.
எழுதியது.
அவர் வந்து எழுதினவர் ஐயர் சிவாச்சாரியார், கச்சியப்ப சிவாச்சாரியார்.
ஆ ஆ
இவர் எழுதினவர் நாயுடு நாயக்கர்,
நாயக் ஆ நாயக்கர்.
ருத்ரவன்னி புராணம்.
ஆம்.
அதே போல இந்த வன்னியர் நாடகம் ரெண்டு பேர்,
போல ஆ
சொரப்பு சண்முக வாத்தியார் எழுந்து வீரவன்னிய நாடகம்,
ம்
தேவனாம்பட்டினம் பேராசிரியர் ராஜகோபாலனார் எழுதியது ருத்ரவன்னிய நாடகம்.
ஆ நாடகம்
ருத்ரவன்னிய நாடகம் தான் மிகப்பட இருக்கும்.
இருக்கும்.
வீரவன்னியனுக்கும் ருத்ரவன்னியனுக்கும் என்ன வேறுபாடுன்னா, இதுல வாதாபி இனதாபி
ஆ
சூர.
ஆ
இதுல சம்பு மகாமுனி யாகம் பண்ணி ருத்ரவன்னிய, அதுல அகஸ்தியர்,
ஆ ஆ ஆமாம். அகஸ்தியர்.
அதுல அகஸ்தியர்.
அதில் அகஸ்தியர். ஆ
இதுல தான் சொல்லுவாங்க ஒரு பழமொழி.
ஆ
அதுல என்ன பண்ணுவாங்கன்னா, காட்டுல வந்து தம்பிக்காரனை ஆடாக்கி வாதாபி வில்வலன், அதுல வில்வலன் வாதாபி, வில்வலனை ஆடாக்கி அதை சமைச்சு போடுறது, வரக்கூடியவர்களுக்கு பரிமாறுறது.
ஆ ஆ ஆ வில்வலம் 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 வாதாபி. ஆ ஆ ஆ ஆ சேர்த்துருவான்.
அவங்க சாப்பிட்றாங்களா, வாதாபி வாடாம்பான், உடம்புக்கு இஷ்யூ வருவான், அவன் செத்துருவான், விருந்துக்கு வந்தவன் செத்துருவான்.
ஆமாம்.
இப்படிலாம் அழிச்சான் வாதாபி.
ஆ நாடகம்.
இது வீரவன்னிய நாடகம். அப்பத்தான் அந்த அகத்தியர் போயிட்டு அமுது சாப்பிட்டாரு.
அகஸ்தியர் போய் ஆ சாப்பிட்டாரு.
சாப்பிடும்பொழுது என்ன பண்ணா, வா வாதாபி வாடான்னா, இவர் வைத்த தடவை ஜீரணதாபின்னார், செத்துட்டான் சூரன் அகத்திய பெருமாறார்.
ஆ ஆ ஆ ம் ஆமாம்.
அது வில்வலன் வாதாபி.
வாதாபி.
இது சம்பு மகாரிஷி கோத்திரம் தான் வன்னியர்களுக்கு எப்பவுமே சம்பு ரிஷி கோத்திரம் தான் சொல்லுவாங்க.
ஆ சொல்லுவாங்க.
ஒரு திதி தர்ப்பணங்கள் பண்ணும் பொழுது, ஒரு கல்யாண நிகழ்வுக்கு உத்தரவு சொல்லும் பொழுது, பெயர்களை குறிப்பிடும் பொழுது
ம் சொல்லும் பொழுது ஆ
இது மிகப்பெரிய எழுதியது ருத்ரவன்னி புராணம்.
புராணம்.
அந்த வீரவன்னி புராணத்தின் படி வேட்ட நாய்
படி நாய்
என் கூட வருது.
வருது,
இந்த வேட்ட நாய் எனக்கு ஆபத்துனா திரும்பி வந்துடும்.
வந்துரும்.
வேட்ட நாய் பார்த்துனா நீங்க தாலி அறுத்தரலாம்.
ஓ, உங்களுக்கு ஆபத்து நேர்ந்து விட்டது.
ஆபத்து நேர்ந்து விட்டதுன்னு தாலி அறுத்துடலாம்.
ஆ
அது போன்று சென்று தாலி அறுத்து வேட்ட நாய் தண்ணீர் தாண்ட முடியாத வருது.
அறுத்து வருது.
கணவன் இறந்து விட்டான்னு தாலி அறுத்துட்டா பொண்டாட்டி.
ஆ வந்துட்டான்.
கணவன் வந்துட்டான், மறுபடியும் எடுத்து கட்டிக்கினான்.
ம் ம்
அதான் கட்டுப்பள்ளி. அதன் பிறகுதான் கட்டுப்பள்ளின்னு பேர், கவுண்டர்.
கவுண்டர்.
முப்பத்தி ரெண்டு காரண பெயரும் நூத்தி நாலு பட்டம் பெற்றவன் இந்த வன்னியன்.
ஆ வன்னியன்.
இதை பின்னாடி வரும்போது சொல்றேன், இன்னும் கொஞ்சம் நாடி இருக்கு.
ஆ சரிங்க.
அதனால் நான் சென்று வருகிறேன்.
அதனால் ஐயா அப்படி ஐயா சென்று வாரும் சென்ற சுவாமி.
வெற்றி வாகையோடு. ம்
ஐயா தாங்கள் சென்று.
வருகிறேன்.